துலாம் ராசி, துலாம் ராசிக்காரவங்க மகாலட்சுமியை தொடர்ந்து வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு அன்னை மகாலட்சுமி தாயார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி நீங்கள் தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாட்களாக நீங்கள் மனசில் ஒரு விஷயம் பிரார்த்தனையாக வச்சுட்ருப்பீங்க இல்லைங்களா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நடைபெறும். சரி, ஓகே. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரகநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. நவகிரகங்களுடைய அரசனாக விளங்கக்கூடிய சூரியன் மிதுனம் ராசியில் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்தில் சூரியன், புதன், குரு கிரகங்களுடைய கூட்டணி இருக்குது. இதனால் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் மூன்று கிரகங்களுடைய கூட்டணி இருக்கிறதுனால பூர்வீக சொத்து மூலமாக நல்லதொரு லாபம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நல்லதொரு முன்னேற்றத்தை கொண்டு வருங்க. தொழிலில் கூட்டாளிகள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது வருவதற்கான சூழ்நிலை இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு மாதத்தில் அமையுங்க. பிள்ளைகளால் ஏதாவது நல்லதொரு செய்தி, நல்லதொரு சுப செய்தி உங்களை தேடி வருங்க. அது உங்களுடைய மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தேடி தருங்க. உறவினர்கள் கிட்ட அவங்களுடைய விசேஷத்தில் க கலந்துக்குவீங்க. அதற்கான வாய்ப்பு என்பது இந்த ஒரு காலகட்டத்தில் அமையும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப மகிழ்வான ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. ஓரளவுக்கு விவசாயத்தில் நல்லதொரு வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். குரு உங்களுடைய ராசியில் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால குருவினுடைய பார்வை என்பது தொழில் ஸ்தானத்தில் வியாபார ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கூட்டாளர் கூட்டாளிகள் மூலமாக நல்லதொரு உதவிகள் என்பது கிடைக்கும். அதே மாதிரி கூட்டு தொழிலில் ஓரளவுக்கு அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில். அதே மாதிரி தொழில்லையும் கூட நல்லதொரு லாபம் கிடைக்கும். கடந்த சில நாட்களாக தொழிலில் சின்ன சின்ன இடர்பாடுகள் நஷ்டங்களை சந்திச்சுட்டு வந்த நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் தொழிலில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும், நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. ஊரோட ஒத்து வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ஊரோட ஒத்து வாழணும் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நாலு பேர் எப்படி இருக்கிறாங்களோ நீங்களும் அப்படியே இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனம் தோணுங்க. ஏன் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தில் பார்த்தாலும் சின்ன சின்ன இடர்பாடுகள் ஒவ்வொன்றையுமே போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கையில் அதிகம் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இப்போது இந்த ஒரு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கிரகநிலை அமைப்பை வைத்து பார்க்கும்போது எல்லாத்தோடையும் ஒத்து போகலாங்க இப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. இந்த ஒரு காலகட்ட கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது அப்படி தான் இருக்குது. இது நாள் வரைக்கும் ஒவ்வொன்றுக்கும் போராடி போராடி இல்லை நம்மளால் நம்மளும் இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனநிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. என்னுடைய வழி தனி வழி, நான் இதை தான் செய்வேன், இதை தான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அடம் பிடித்த விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. மற்றவங்க கூட இந்த ஒரு காலகட்டத்தில் அனுசரித்து செல்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பிரச்சனை பெரிதாகாதுங்க, மனதுக்கு குழப்பம் வராது. ஏன் அப்படின்னா இந்த ஒரு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போராடி போராடி ஓரளவுக்கு உங்களுடைய மனநிலையை இந்த ஒரு காலகட்டத்தில் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. முன்கோபம் அப்படிங்கிறது வேண்டவே வேணாம். யாரை நம்பியும் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் அதிகம் இறங்கவே வேண்டாங்க. யாருக்கிட்டையாவது சவால் விட்டீங்க அப்படின்னா கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த ஒரு காலகட்டத்தில் வாக்கு கொடுக்காதீங்க. குறிப்பாக வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்களே அதற்கான முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாருக்காகவும் முன்ஜாமீன் போடாதீங்க, யாருக்கிட்டையும் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் சவால் விடாமல் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. துலாம் ராசி என்பர்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. ஊரோடு ஒத்து வாழ்வதற்கு என்ன வழியோ அதை பாருங்கள். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். மன நிம்மதியை கெடுக்கிற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தில் வரும். நிதானமாகவும் சிந்தித்தும் செயல்படுங்க. உங்களுடைய குலதெய்வத்தை மட்டும் மறக்காமல் வழிபட்டுட்டு வாங்க. முடிஞ்சிச்சுன்னா தினமும் போயிட்டு உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லதொரு மாற்றம் வரும்.
நம்பிக்கையோட இந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த துலாம் ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களும் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. துலாம் ராசியில் சித்திரை மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த சித்திரை நட்சத்திரக்காரவங்க தைரியமுடன் ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்படுவீங்க. நினைத்ததை சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அடமண்ட்டாக செயல்படுவீங்க. இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யோகமான ஒரு மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. ஏன்னா லாபஸ்தானத்தில் செவ்வாய் கேது இருக்கிறதுனால உங்களுடைய செயல்களில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்லதொரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாங்க. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. வியாபாரத்தில் இருந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையுங்க. முடங்கி கிடந்த வியாபாரம்லாம் கூட ஓரளவுக்கு நல்லதொரு முன்னேற்றமான பாதையில் வரக்கூடிய மாதமாக இந்த ஒரு ஆனி மாதம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வர வேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். விவசாயம், மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க, கெமிக்கல் துறையில் இருக்கிறவங்க, உணவுக்கு தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றமான ஒரு காலகட்டமாக இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நல்லதொரு முன்னேற்றத்தை இந்த ஒரு காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்குங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஐந்தாம் இடத்துல குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால, அதே நேரத்தில் சனி ராகுவினுடைய பார்வையும் இருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தில் வெற்றியாகுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. எங்கேயுமே எதுலேயுமே நம்ம தான் முதலிடத்தில் வகிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த சுவாதி நட்சத்திரக்காரவங்க. இவங்களுக்கு இந்த ஒரு ஆனி மாதம் ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு மாதமாக அமைஞ்சிருக்குங்க. ஏன் அப்படின்னா பாக்கிய குருவினுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் அதோட ராகு சனி சஞ்சரிப்பு இருக்கிறதுனாலையும் சின்ன சின்ன குழப்பங்கள் அப்படிங்கிறதும் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். இனி அந்த நிலை அப்படிங்கிறது மாறும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். பிள்ளைகளால் பெருமைப்படுற மாதிரி நல்லதொரு விஷயம் ஒன்று நடக்குங்க. குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்லதொரு குழந்தை பேர் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய செல்வாக்கு, மதிப்பு இது எல்லாமே படிப்படியாக அதிகரிக்கும். ஒரு சிலர் புதியதொரு இடம், வீடு கட்டுவதற்கான ஒரு யோகம் இருக்குது. ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டு முதல் ஜூலை ஒன்பது வரை புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த ஒரு காலகட்டத்தில் நிறைவேறுங்க. எதிர்பார்த்த ஒரு ஒப்பந்தங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் கையெழுத்தாகும். வர வேண்டிய பணம் கூட கரெக்டான டைமில் வருங்க. நினைத்ததை சாதிப்பீங்க. அதே மாதிரி லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் கேதுவால் நல்லதொரு முன்னேற்றத்தை இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. தொட்டது எல்லாமே பொன்னாகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் அமைஞ்சிருக்குங்க. விசாகம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. எதிர்காலத்தை மனதில் வைத்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே செயல்படக்கூடியவங்க இந்த விசாகம் நட்சத்திரக்காரவங்க.
இவங்களுக்கு இந்த ஒரு ஆனி மாதம் நல்லதொரு முன்னேற்றமான மாதமாக அமைஞ்சிருக்குங்க. குரு பாக்கிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால உங்களுடைய ராசியை பார்ப்பது என்பது ரொம்பவும் யோகங்க. நல்லதொரு செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்குங்க. பணியாளர்களுக்கு சின்ன சின்ன இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. வெற்றியாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. தெய்வ அனுகூலம் பரிபூரணமாக கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லதொரு வரன் அமையும். முயற்சி ஸ்தானத்தில் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தில் வெற்றியாகுங்க. மேலும் மிகச்சிறந்த நன்மையெல்லாம் நடக்க மனசில் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் மகாலட்சுமி தாயாரை போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயாரை போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயாரை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மூணு முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த டைம் இப்படி பண்ணும்போது நீங்கள் மனசில் நினச்ச அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.